Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து சண்டேவும் மண்டேவும் எடுத்துங்க. இந்த ரெண்டு நாள் எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க. இப்போ வாங்க vlog continue பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி ஆக்சுவலாக சண்டே தாங்க. பிள்ளைங்க கொஞ்சம் நேரம் நல்லா தூங்கட்டும் அப்படின்னு சொல்லி நானும் விட்டுருந்தேன். ஆனால் பிள்ளைகளுக்கு தூக்கம் தெளிஞ்சிருச்சு போல். அவங்களும் எல்லாருமே 7 o'clockலாம் எந்திரிச்சிட்டாங்க. ஸ்கூலுக்கு போகணும்னா மட்டும் கிட்டத்தட்ட ரித்வின் வந்து நம்ம எழுப்புனா கூட எந்திரிக்கவே மாட்டான். ஆனால் லீவ் டேஸில் எப்படி தான் அவனுக்கு முழிப்பு வருமோ தெரிலங்க, டக்குன்னு முழிச்சு எந்திரிச்சிட்றான். 8:30க்கு மேலே தான் வந்து கொஞ்சம் சமையல் வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அதுக்குள்ளே வீட்டவே நார் அடிச்சிட்டாங்க. அது ஒரு கோவத்தில் உட்காந்துட்டு பாப்பாவை தம்பி ரெண்டு பேர்த்தையும் மிரட்டிகிட்டு இருந்தேன். சரிம்மா சாரிம்மா அப்படின்ட்டு இருந்தான். என்ன சாப்பாடு வேணும்? சாம்பார் சோறே தான் எப்போ பார்த்தா கேட்குறேன். உனக்கு என்ன தங்கம் வேணும்? பூரி நைட் சுட்டு தரேன்.
அம்மா சப்பாத்தி.
இப்போ மணி வந்து சண்டே வந்து ரெஸ்ட்டுங்க, வீட்டுக்கு வருவார். சரி, அவர் வரங்குள்ளே ஆஃப்டர்நூன் லஞ்சை வந்து சமைச்சு வச்சிடலாம் அப்படின்றதுக்காண்டி தான் வந்து சமைச்சிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து சிம்பிளாக வந்து வெஜிடபிளில் வந்து பிரியாணி மாதிரி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கேரட் பீன்ஸு, பட்டாணி, அது கூட வந்து மீல் மேக்கர் எல்லாமே போட்டு சூப்பரான வந்து ஒரு பிரியாணி வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அவரும் வீட்டுக்கு வரங்குள்ளேயே வந்து லஞ்ச் மேக்ஸிமம் வந்து ரெடி ஆயிரும். வந்தோடனே கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்றதுனால தான் கொஞ்சம் வேகமாகவே சமைச்சிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப நாள் கழிச்சு மித்ரா மேடம் வந்திருக்காங்க. ஏன் மேடம் இத்தனை நாள் வரல? லீவ் இல்லைங்கக்கா. சரி, இன்னைக்கு வந்து வெஜிடபிள் பிரியாணி செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால தான் இப்போ மணி வந்து 12 தான் ஆகுது. ட்ரிபிள் ஆர் படம் போட்டிருக்காங்க. இன்னைக்கு சண்டே அதுமா என்ன வெஜிடபிள் அப்படி நான்வெஜ் எதுவும் இல்லை அப்படின்னா கும்பாபிஷேகம் வரப்போகுது நம்ம ஊரில். அதனால தான் நான் ஹவுஸ் கிளீனிங் பண்ணிட்டேன். ஓயாமலாம் நம்மளால பண்ண முடியாது அப்படின்றனால நான்வெஜ் எதுவும் எடுக்கலை. ஸோ வெஜ்ஜில் தான் வந்து சமைச்சிக்கிட்டு இருக்கேன். பாப்போம், மணி இன்னும் வரலங்க. வரங்குள்ள சமைச்சிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து டிவி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி வாங்க அப்படியே பார்ப்போம்.
அப்ப இங்க பறக்கிற மாதிரி. அப்பா
வெளியே
பாப்பா, அந்த திடீர்னு அந்த பாப்பா யார் மாதிரி இருக்கு?
மித்ராக்கா மாதிரி இருக்காம்மா.
மித்ராக்கா மாட்டே இருக்கா?
ஏன் மித்ரா அப்படியா?
ஐயோ தெரியலையே.
தெரியலையாம்மா அந்த பிள்ளைக்கு.
எனக்கு சின்ன வேலை இருக்கு பையா, முடிச்சுட்டு வந்துடுறேன். அப்படியா? உன் கூட இந்த சமயத்தில் நான் கண்டிப்பா
எடுத்து கொடுத்துருக்கேன்.
உலக சிலை உயர்ந்த உன் நண்பனுக்கு போதும்.
கீழே உட்காந்து சாப்பிட்றப்ப பழம் தெரியும். கீழே கொஞ்சம் சாப்பிடு, தண்ணி கட்டி விட்டாத.
இதை வெளியே போய் சொல்லாத, எல்லாரும் சிரிப்பாங்க.
செப்டம்பர் 15 சொல்கிறாங்க.
நான் அன்னைக்கு அப்படி கொஞ்சமாக ஊற்றி சாப்பிட்டு பார்த்துட்டேன், எனக்கு நாக்கில் ஒட்டிக்கிச்சு.
ம்.
அதனாலே எனக்கு மெயினாக இந்த பிரியாணி போட்டது.
ஓ, சாம்பார் காண்டி பிரியாணி முடியா?
இங்கே
சாம்பார் வந்து டால்டா தான் நான் சொல்றது. சாம்பார் நல்லா தான் இருக்கும்.
நீ சாப்பிட்டு பாரு.
என் கூட வராத.
சரி, அஜி பஸ்ஸுக்கு போகுது.
நீ செருப்பு, அந்த செருப்பு கொடுக்க மாட்டேங்கிற. உங்க அப்பா செருப்புன்னு சொல்ற. நான் போறேன், என் மகன் வீட்டுக்கு போ போன்னு சொல்றீல. செல்லி வீட்டுக்கு போ, செல்லி வீட்டுக்கு போன்னு சொல்றீல. நான் போறேன், என்னை தேடக்கூடாது.
போ கூப்பிடு, அஜி போய் கூப்பிடு, போ போ கூப்பிடு கூப்பிடு, வா செருப்பு வாங்கிக்கச்சின்னு சொல்லு. போது போ.
என்ன யோசிச்சுட்டு டீயை குடிக்கிற? நல்லா இல்லையோ?
அதான் கசக்குது. இஞ்சி போட்டியா?
ம்,
நான் கசக்குது.
தொண்டை வலிக்குதுல, என்ன யோசிக்கிற?
இல்லை, நாளைக்கு ஊருக்கு போயிடுவேன்.
சரி
உன் பர்த்டேக்கு இருக்க முடியாது.
சரி.
உன் பர்த்டேக்கு ஒன்றுமே பண்ணலையே.
ஐயையோ ஐயையோ, நெஞ்சு வலிக்குது எனக்கு.
சர்ப்ரைஸ். 8 9 10
10 சோழி முடிஞ்சு.
உன் பர்த்டே அன்னைக்கு வர முடியாது.
ஆமாம், சந்தோஷம் தானே உனக்கு, செலவு மிச்சம் தானே.
சரி, அதனால் உனக்காண்டி ஒரு செலவுமே இல்லையேன்னு ஒரே யோசனையாக இருக்கு.
சரி, அப்போ நைட் டின்னருக்கு மக்களே மக்களே
யோசனையாக இருக்குன்னு தான் சொன்னேன் நான். யோசனை இருக்குன்னு தான் சொன்னேனே தவிர நான் உனக்கு பண்ணுறேன்னு நான் சொல்லவே இல்லை. அதனால யோசனையாகவே இருக்குது.
நீ தெரியுதுடா, நீ அப்படியே யோசிச்சுக்கிட்டே திருச்சி போயிட்டு வந்துடுவான், பர்த்டே முடிஞ்சிடும்.
சரி, மீனாக்காண்டி
தெரியும் உன்னை பற்றி, சரியா?
ஒன்றுமே பண்ண முடியல பர்த்டேக்கு.
அடடடா, சரி ரைட்டு.
இப்படி ஒரு வாய்ப்பு கடவுள் கொடுத்துட்டாரு. இந்த
எதுக்காங்க நீ இவ்வளோ நல்லவன்னு சொல்லி யாருமே நம்ப மாட்டாங்க. என்ன நீ யோசிக்க மட்டும்தான் செய்வேன்றது தெரியும் எல்லாத்துக்கும்.
இல்லை யோசிச்சேன். சரி, இந்த பாய். ஏய், இன்னாரத்து கோயிலுக்கு. ஆ
கோயிலுக்கு போகலாம். எது கோயிலுக்கு போகிறோம்? இன்னாரத்துக்கு போகிறனால சரி கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்றதுக்காண்டி.
ம்
பத்து போயிட்டு வரோம்.
அந்த அதுவாக இருக்கு.
அதோ ஏறிக்கும்
பாய்.
சட்டுமா. சரி கிச்சா பா பா அஜிட்டு பா. இந்த வருஷம் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்திக்கு வந்து சிலையெல்லாம் எதுவும் வைக்கல அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஊர் ஸ்டார்டிங்கில் வந்து அவங்கெல்லாம் கொஞ்சம் விநாயகர் சதுர்த்திக்கெல்லாம் சிலைலாம் வச்சுருந்தாங்க. அப்படியே அந்த லைட்டிங்லாம் பார்த்துட்டு நாங்களும் வந்து எங்கள் குலசாமி கோயிலுக்கு வந்து போயிட்டுருந்தோம். குலசாமி கோயில் உங்களுக்கே தெரியும், நம்ம வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் தான். அந்த ஃப்ளாட்டில் போயிட்டுருந்தேன். நாங்கள் அன்றைக்கி அவ்வளோ தூரம் லாங்கில் வந்து டிரைவிங் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் மணிக்கே தோணுது, சரி நீ வேகமாக கார் ஓட்டி கற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஏன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து புது பைபாஸ் வந்து பெரிய பைபாஸ் நம்ம ஊர்கிட்ட வந்து போட்டிருக்காங்க. அது இன்னும் சர்வேயில் யூஸ் பண்ணலை. இன்னொன்று இந்த இடத்துல வந்து ஃப்ளாட்டுக்காகவும் நிறையா அந்த மாதிரி ரோடு ரோடாக போட்டிருக்காங்களா. இதில் கார் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா அப்படியே நீ கோயிலுக்கு வரையில சும்மா அப்படியே ஓட்டி பழகி இருக்கிற நல்லாயிருக்கும். இன்னும் இப்போ யார் வீடு இப்போதைக்கு கட்டல, கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அப்புறம் வர முடியாது, இப்போ ஃப்ரீயாக இருக்கையிலே ஓட்டி பழகிக்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். நாங்களும் கோயிலுக்கு வர்றதுக்கே பார்த்தீங்க அப்படின்னா 6:45 ஆயிடுச்சு ஈவினிங்கு.
என்னது என்ன பண்ண? டான்ஸ் ஆனியா பாத்தியா? இந்தா எப்படி டான்ஸு?
இங்க வா, மேல ஏறக்கூடாது, இங்க வா, இங்க வா.
அன்னைக்கு சாமி கும்பிட அப்புறம் இதுக்கு இப்போ தான் வர்றான்.
நாங்க இடையில ஒரு நாள் வந்தோம். மேல ஏறக்கூடாது சாமி கிட்ட.
ஓ
நாங்க ஒரு நாள் இடையில வந்தோம். ஆடு
ஏ இருட்டாக ப்ளூ எப்படி வானம் எப்படி ப்ளூவாக இருக்கு பாரு மீனா.
பாப்பா பாப்பா சுத்தாது.
இங்கே ரித்துவினே ரித்துவினே இங்கே இதில் பாரு வானம் எப்படி ப்ளூவாக தெரியுதுண்ணே. ஆ இங்கே இதில் பாரு வானம் ப்ளூவாக தெரியுது.
ஹலோ, எனக்கு இது உருக்கியில லவக்குன்னு வழுக்குது. எங்கிட்டாச்சும் வயிற்றுலயோ நெஞ்சிலையோ கழுத்துலயோ ஏறிடுமோன்னு சோழியா அவுட் ஆயிரும்.
தேங்காய் உரிக்கையில் வந்து சொல்லிட்டு இருந்துங்க, தயவுசெய்து அப்படிலாம் உரிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் வீர விளையாட்டு செஞ்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். மேலே கொசு வலைலாம் இருந்துச்சுங்க, அதை நான் எடுத்து பேக் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுக்கிறக்கா வந்திருக்காரு. மகிழ்னி இதெல்லாம் எதுக்கு படுக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கா.
இங்கே இருக்கிறதுக்கு
அப்ப எங்ககிட்ட இருந்தா நிம்மதி இல்லை உனக்கு.
நிம்மதி ஆமாம் கொஞ்சம் இல்லை.
ஓடி போயிரு, அப்படியே ஓடி போயிரு. அவனை திரும்ப ஏதாவது சொன்னா பிச்சிருவேன் நானு.
ஒரு வாரத்துக்கு நிம்மதியா நல்லா தூங்கி எழுந்திரிச்சிருவோம்.
ஆ
கொசு கடிக்காம இருக்கணும்ல, அதுக்காண்டி கொசு வலை.
ம் ஃபுல் டப்பா போடுற நீயும்.
பாப்பா அப்பா ஊருக்கு போயிட்டுறேன்.
அப்பா காலையில ஊருக்கு போயிரும், காலையில ஊருக்கு போயிரும்.
அழுக மாட்டேல? அழுக மாட்டேல? அழுகக்கூடாது, போவா வேணாமா? சரி அப்பா ஒரு முத்தம் கொடுத்துருந்தேன், அப்பனா போக முடியும். பலார்னு ஒரு அற பலார்னு ஒரு அற. பாப்பா எப்படி யாரு அப்பா?
ஐயோ வெக்க வந்துருச்சு.
பெல்ட் இருக்க ஃபேண்டெல்லாம் நார்மலான ஃபேண்ட் இருக்குது. நம்ம கருப்பு கலர் ஃபேண்ட் மட்டும் இருக்காது, கருப்பு கலர் ஃபேண்ட்டை போட்டு
பகல்ல எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கலைங்க. நைட்டு தூங்கியில தான் உட்காந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்ருக்காரு. பிள்ளைங்க ரெண்டு பேருமே நல்லா தூங்கிட்டாங்க. அதுக்கு 2 செட்டு யூனிஃபார்மு, அவங்க யூஸ் பண்ணுறதுக்கான ட்ரெஸ்ஸு எல்லாமே எடுத்து கொடுத்துட்டு இருந்தேன். அழுக்கு அங்கே வாஷ் பண்ணிக்குவீங்களான்னு கேட்டேன். இல்லை அதுக்கெலாம் எனக்கு டைம் இருக்காது, வேணாம், நான் கட்டப்பை ஒன்று கொடுத்து விடு, நான் அழுக்கு ட்ரெஸ் எல்லாமே தனியாக வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். பேக்கே ஃபுல்லாயிருச்சு, பேக்கில் எப்படா இடமே பத்தலையே அப்படின்னாரு. இவ்வளோ தேவையே படாது, நான் பாதி எடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு இருந்தார். திரும்பியும் வச்சதை 1 2 எடுத்து வச்சுட்டு திரும்பி இப்போ தேவையானது மட்டும் எடுத்து வச்சுட்டு போகிறாரு.
உள்ள போகாத அந்த தொப்பி
அந்த தொப்பி மண்டே மார்னிங் வந்து ஒரு 4 ஓ கிளாக்லாம் எந்திரிச்சிட்டேங்க. பாப்பாவை வந்து பசிக்கு முன்றாளேன்னு சொல்லிட்டு அவளுக்கு பால்லாம் ஊற்றி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மணி எந்திரிச்சு ரெடியாக எந்திரிச்சிட்டாரு. நான் பால் ஊற்றி கொடுத்தோன்னே வந்து பாப்பாவும் சேர்ந்து எந்திரிச்சு வந்துட்டாங்க. லைட்டு போட்டது பார்த்துட்டு அப்புறம் பாப்பாவும் கொஞ்சம் நேரம் விளையாட விட்டுட்டு அப்படி நாங்களும் வந்து அந்நேரத்துக்கே வந்து டீ எல்லாம் குடிச்சிக்கிட்டு இருந்தோம். என்ன பாப்பா இந்நேரத்துக்கே எந்திரிச்சிட்டு அப்பா தான் ஊருக்கு போகுது, நீயும் போறியா பாப்பா அப்படின்னு கேட்டதுக்கு ஆமாம் அப்படின்ட்டு இருக்கா.
ஏன் மூடி மூடி வைடா.
ம். அப்பா ஊருக்கு போகிறேன். அப்பா ஊருக்கு போகிறேன்.
பேசாம இரு, பேசாம இரு, பேசாம இரு. இல்ல நாங்க போய் சொல்லுது. அது இதை மூடி விடு, மண்டை மோதிடும். டிராவ மூடு. அண்ணா அப்புறம் மோதிக்குவான். அண்ணா மண்டையில அடிச்சிடும். அண்ணா மண்டையில.
எப்படி போடுவ? போட்டுவிடு.
ஏய் சத்தா படதா, உனக்கு தான் தூக்கம் வரல, அக்கம் பக்கம்லாம் தூங்கிட்டு இருப்பாங்கல்ல. பாப்பா கத்தக்கூடாது, அண்ணா தூங்கிட்டு இருக்காங்க.
ஏன் அப்பா சட்டையெல்லாம் களைச்சி வச்சிருக்க? அப்பாவோட சட்டையெல்லாம் இப்படியா களைச்சி வைப்ப? போட்டு போகிற சட்டையில வேறு மிதிக்கு
அப்பா டியூட்டி போகுது.
டியூட்டி போகுது.
மேல வைக்கிறேன், மேல கீழே மருதாணி போடலாமா பாப்பாவுக்கு?
மருதாணி செடி அங்கே இருந்துச்சு மீனா.
எங்க?
ஆனால் மருதாணி செடி மருதாணி இலை வச்சு விட்டா நல்லதுன்றாங்க.
ஆமா, அந்த மம்மி சொன்னல பாப்பா வச்சு.
ஹீட்டு குறையினால பாப்பாவுக்கு வச்சு விடு.
ஆமா, கை சப்பருக்கு வச்சு விட்டுருவேன் மருதாணி. எவ்வளோ கொழுப்பு பார்த்தியா? நார்த்து புகை மண்டலம் ஆக்கிட்டேன் வீட்டுக்குள்ள, பத்தி பருத்தி வச்சு.
சரி போயிட்டு வரேன்.
ம் ம்
போய்ட்றேம்மா, போய்ட்றேன்பா.
ம் இந்தா
ஓ 200 ரூபா. 200.
போகையில் அப்புறம் கொடுக்கணும்ல. போ.
Tata tata tata, bye bye bye.
ஆ
நேரம்.
ஆ போது போது, இறங்குங்க. அப்பா ஊருக்கு போயிடுச்சு. அப்பா வெங்கின்னு கேட்டியா நீ எல்லாம்?
அம்மா அப்பா அப்பா
அப்பா திருச்சி போயிருச்சு. என்ன உனக்கு தான் அப்பா, உனக்கு தான் அப்பா வேணான்னு சொல்லுவ, அப்புறம் என்ன?
அப்பா எப்ப வரும்? எனக்கு அப்பா எப்பதான் வரும்?
இந்த ஒரு வாரம் ஆகும் அப்பா வரக்கு. அப்பா வர ஒரு வாரம் ஆகும். அப்பா திருச்சிக்கு போயிருச்சு.
திருச்சி காலையில பல் குளிக்கிட்டு ட்ரெஸ் மாத்திட்டு
ம். பாப்பாலாம் அப்பா கூட ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு பாப்பாவும் சேர்ந்து போயிருச்சு.
பாபா நான் பார்த்தேன்.
பாப்பா படுத்துருக்குன்னா அந்த பிள்ளை அண்ணாத்துக்கே எந்திரிச்சிருச்சு. அப்பாவை பார்த்து பாய் சொல்லிட்டு படுத்துச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு அப்பாவுக்கு ஃபோன் பண்ணலாம், போயிட்டீங்களான்னு. ம் ம்.
பஸ்ஸில் போச்சு. அம்மா அம்மா ஆ தெரியுதா?
ட்ரெயினில் போயிருக்கு, ட்ரெயினில். ம்
கார்ல போலையா? அப்பா திருச்சிக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துடும்.
ம் ம் ஆமாம். தம்பிக்கு ஸ்நாக்ஸுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் தீந்துருச்சுங்க. அதனால் வந்து நட்ஸே போட்டு கொடுத்துட்டேன். லெமன் ரைஸ் கேட்டிருந்தா அது கூட வந்து உருளைக்கிழங்கு வறுத்து அப்படியே வச்சு விட்டாச்சு. தம்பியும் வந்து மண்டே வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டான். அவங்க ஸ்கூலில் இன்றைக்கி வந்து கிராண்ட் பேரண்ட்ஸ் டே. ஸோ வந்து பாட்டி தாத்தாவை கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காங்க. அப்பாவும் திருப்பூருக்கு ஒரு வேலையாக போயிட்டாங்க. ஸோ வந்து அத்தை மாமாவும் வந்து இன்றைக்கி தம்பி அவங்க ஸ்கூலுக்கு வந்து போகிறாங்க. அத்தை மாமாவும் வந்து கிளம்பிட்டாங்க. மகிழினி அவங்க ரெண்டு பேரும் கிளம்பியிருக்க பார்த்துட்டு நானும் வரேன் அப்படின்னு ஓரியாண்டுக்கிட்டு இருக்கா.
நீ உங்க அம்மா வீட்டுக்கு போங்குது. ஏய், நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். அதான் புதுசா கட்டிருக்கிறேன். எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். ஆமா, அந்த தாத்தா கொண்டு வந்து விட்டு வந்துருவாரு. ஏ தாத்தா நிறுத்த போ பா பா, நான் கொண்டு வந்து
அண்ணனை பார்க்க போகிறாங்க. நீ போறியா? அண்ணனை பார்க்க போகிறாங்க. பாய் சொல்லிடு. அண்ணனை பார்த்துட்டு வாஜி சொல்லிடு.
ஆ சரி சரி.
ம். சோறு சாப்பிட மாட்டேங்கிற, பிள்ளை பிடிக்கிறேன் வரா, நான் பிடிச்சி தந்துட்டு போகிறேன். என்ன சோறே சாப்பிட மாட்டேங்கிறீல?
அம்மா
வார்த்தை தூக்கி தாத்தா டேல இன்னைக்கு என்ன சொன்னாங்க அஜின் தாத்தா வந்து?
அந்த கொஞ்ச நேரம் ஆகி போய் சாப்பிட்டுட்டோம்.
ஆ ஆ நீ அப்புறம் அஜின் தாத்தா கிளம்பி வர அழுதியாமா? அப்படியா அழுதியாக்க?
ஆஹா, நான் எனக்கு வந்து ஒரு சைட்டாக கண்ணு வந்துச்சு, மீன் சைடு இல்லை.
ஆ. ஒரு கண்ணில் தான் தண்ணி வந்துச்சா?
ம்
இன்னொரு கண்ணில் தண்ணி வரலையா?
ம்
ஆண்டி வந்து உன்னை கூட்டிகிட்டு போயிட்டாங்களா?
5 5 7.
ம். ஃப்ரைடே அங்கே இங்கேயும் விசேஷத்துக்கு போயிட்டு வந்தது. ட்ரெஸ்ஸு நிறைய சேர்ந்துருச்சுங்க. என்னால் மடித்து எடுத்து வைக்கணும். தம்பிக்கு அப்படியே ஹோம்ஒர்க் சொல்லி கொடுத்துட்டே நானும் வந்து மடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட என் படிக்கிறேன். வீடியோ பார்த்தா என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கேன். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.